போலி ஆவணங்கள் மூலம் நிலத்தை அபகரித்ததாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் மீது தொடரப்பட்ட வழக்கு. அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு எதிராக ஜூலை இருபத்தி நான்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என சென்னை சிறப்பு நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதால் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என மா சுப்பிரமணியன் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. கிண்டி தொழிலாளர் காலனியில் கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட சிட்கோ நிலம் தொடர்பான வழக்கு விசாரணை வந்தபோது அவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள தொழிலாளர் காலனியில் எஸ் கே கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த சிட்கோவின் நிலத்தை தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியன் சென்னை மாநகர மேயராக இருந்தபோது தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி முறைகேடான ஆவணங்கள் மூலமாக தனது மனைவி காஞ்சனாவின் பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலி ஆவணம் தயாரித்தல், ஏமாற்றுதல், கூட்டுச்சதி மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அவரின் மனைவி காஞ்சனா இருவர் மீதும் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காவல்துறை தரப்பில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி மா சுப்பிரமணியன் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்தும் வழக்கிலிருந்து விடுவிக்க கோரியும் உச்சநீதிமன்றத்தில் மா சுப்பிரமணியன் அவரின் மனைவி தரப்பில் மனு ஆனது தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வெங்கடவதன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் மா சுப்பிரமணியன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தன் மீதான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளதாக தெரிவித்திருந்தார். உச்சநீதிமன்றத்தில் கோடை விடுமுறை காரணமாக அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை என்பதால் குற்றஞ்சாட்டு நடைமுறையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்தார். இதையடுத்து நீதிபதி வழக்கில் எந்தவித கூடுதல் கால அவகாசம் வழங்க முடியாது என்று கூறி அடுத்த விசாரணைக்குள் உச்சநீதிமன்ற உத்தரவை பெற அறிவித்திருக்கிறார். இல்லை என்றால் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அவரின் மனைவி மீது குற்றச்சாட்டு பதிவு நடைமுறை மேற்கொள்ளப்படும் என்று கூறி வழக்கின் விசாரணையை அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.